உலகம் முழுவதும் செயற்கை நுண்ணறிவு புரட்சியால பல புதுமைகள் அரங்கேறி வருதுன்னே சொல்லணும். மென்பொருள் கோடிங் எழுதுவது, வீடியோ தயாரிப்பது, மொழிபெயர்ப்பு செய்வது அப்படின்னு செயற்கை நுண்ணறிவினுடைய தாக்கம் பல துறைகள்ல பிரமிப்பை ஏற்படுத்திட்டு வருது. ஒரு பக்கம் இது புதுமையான தொழில்நுட்பங்களுக்கான கதவுகளை திறந்தாலும் மறுபக்கம் நம்மை புது வகையான ஆபத்துகளுக்கு வழிவகுக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவினுடைய ஆராய்ச்சியாளர்கள் அத்தகைய ஆபத்து ஒன்றை அடையாளம் கண்டிருக்காங்க. அதாவது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியின் மூலமா நம்மளுடைய மொபைல்ல ஒட்டு கேட்க முடியும் அப்படிங்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த ஆய்வுல மொபைலை தொடாமலேயே தனிப்பட்ட தொலைபேசி உரையாடல்களை இடைமறிக்க செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரேடா தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் விவரிக்கிறாங்க. ஒயர்லெஸ் டேப்பிங் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அமைப்பை சோதித்த போது இது ஸ்மார்ட் போனுடைய இயர் பிளாஸ் அப்படின்னு உருவாகக்கூடிய ஒரு சிறிய அதிர்வுகள் மூலயமா தொலைபேசி உரையாடல்களை பத்து அடி தூரத்துல இருந்து கூட நகலெடுக்க முடியும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த தொழில்நுட்பம் ஆரம்ப கட்டத்துல இருந்தாலும் பத்தாயிரம் வார்த்தைகள் வரையிலான சொற்களஞ்சியத்தை பயன்படுத்தும் போது தொலைபேசி அழைப்புகளை சுமார் அறுபது சதவீத துல்லியத்தோட மறுகட்டமைக்க முடியும் அப்படிங்கிறது இந்த சோதனையில நிரூபிக்கப்பட்டிருக்கு. நம்ம மொபைல்ல இன்னொருத்தவங்க கிட்ட பேசும்போது மறுபக்கம் பேசுறவங்களுடைய குரல் அப்படிங்கிறது இயர்பீஸ் ஸ்பீக்கர் வழியாக இயக்கப்படுது. இது தொலைபேசியோட மேற்பரப்பு முழுவதும் சிறிய அதிர்வுகளை உருவாக்குது. சாதாரணமா இந்த அதிர்வுகள் நமக்கு கேட்காது. ஆனால் இந்த பரிசோதனையில் ஆராய்ச்சியாளர்கள் இதை பயன்படுத்தியே அழைப்பை இடைமறித்தது தெரிய வருது. இந்த பரிசோதனையுடைய முடிவுகள் பலத்த கவலைகளை எழுப்புகின்றன. ஏன்னா இந்த தொழில்நுட்பத்தால தொலைபேசி உரையாடல்களை அடையாளம் காணக்கூடிய வகையில நகலெடுப்புகளை உருவாக்க முடிந்தது. அப்படியே அச்சசலாக இல்லாவிட்டாலும் முக்கிய சொற்சொடர்களை அடையாளம் காணக்கூடிய அளவுக்கு விரிவாக இருந்ததா கூறப்படுது. இதனால உளவு பார்ப்பதற்கு இத்தகைய தொழில்நுட்பங்கள் பயன்படக்கூடும் அப்படிங்கிற அச்சமும் எழுந்திருக்கு.